ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாதத்துக்கு சைடிஷ் தாங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து லெமன் சாதம், தயிர் சாதம் எதுவாக இருக்கட்டும், இந்த மாதிரி தொட்டுக்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கத்திரிக்காயில் காரசாரமான தொக்கு தாங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வாங்கி அதை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட மசாலாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம், மிளகு, வெள்ளை எள்ளு, பூண்டு, அதோட வதக்குறதுக்கு கருவேப்பிலை, வரமிளகா, கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். அது ரெண்டும் பொரிஞ்சதும் தேவையான அளவு கருவேப்பிலை, வரமிளகா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் அதோடு நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எல்லா கத்திரிக்காயும் போட்டதும் அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்க விடலாம். கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இந்த மாதிரி பார்த்து பார்த்து அப்போக்கப்போ நல்லா வதங்க விடணும். கிளறி கிளறி எண்ணெயில் நல்லா கத்திரிக்காய் வதங்கணும். நம்மளோட கத்திரிக்காய் வதங்குற வரை நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு, சீரகம், மிளகு, பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு சைடு மூடி போட்டு நல்லா வேக விடலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நம்மளோட மசாலாவை நம்ம அரைச்சாச்சு. பாருங்கள், நம்மளோட கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கியிருக்கு, ஓரளவு வெந்துருச்சும். இப்போ நம்ம தேவையான அளவு மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். நம்ம அதுலேயும் மிளகு வச்சுருக்கனால மிளகாத்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டு, சோம்பு, சீரகம், மிளகு எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் எல்லா சைடும் போகிற அளவுக்கு. இப்படி கத்திரிக்காய் வதங்கினதும் மசாலா சேர்த்தா தான் நல்லா திருப்பியும் கொஞ்சம் வெந்து நல்லா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக நல்லா வெந்து வந்திருக்குன்னு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட மேலே வெள்ளை எள்ளு இருக்குல்ல, அதை தூவி இறக்குனா இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டிலேயே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for your supporting. Tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.